ஹாய் ஆல், ஒரு சூப்பரான நண்டு கிரேவி மசாலா என்னோட ஸ்டைலில் நான் எப்படி பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி பார்க்கலாமா? நம்மளோட நண்டுக்காரர் வந்து பார்த்திங்கன்னா பயங்கர ஹீட்டாக இருப்பார். ஸோ அவரை எண்ணெயில் போட்டு நல்ல எண்ணெயில் போட்டு குளிப்பாட்டி எடுத்தோம்னு வச்சுக்கோங்களேன், நண்டுக்கும் நல்லது நமக்கும் நல்லதுங்க. ஸோ நான் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா பெரிய வெங்காயம் தான் போட்டு வதக்கினேன். பட் சின்ன வெங்காயம் போட்டு வதக்கி எடுத்தோம்னா அடிப்பொலியாக இருக்குங்க. நான் பெரிய வெங்காயத்தை ஏன் வதக்கிட்டு அரைக்கிறேன் அப்படின்னு சொல்லி வந்து பார்த்திங்கன்னா அந்த கிரேவியோட பதமும் ரொம்ப சூப்பராக இருக்கும், வெங்காயம் வாசமும் இல்லாமல் இருக்கும். ஸோ வெங்காயம் தக்காளி வந்து நைஸ் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு கொஞ்சமாக திரும்ப நல்லெண்ணெய் ஊற்றி இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு வதக்கிட்டு நம்ம அரைச்சி வச்சிருக்க வெங்காயம் தக்காளியையும் போட்டு வதக்கி எடுத்ததுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மஞ்சள் தூள், மிளகாய் தூள், அது காஷ்மீரி சில்லி மிளகாய் தூள், நிறைய பெப்பர் மசாலா இதெல்லாம் போட்டு நல்லா எண்ணெய் பிரிகிற அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்து லாஸ்ட்டாக நம்மளுடைய ஹீரோ நண்டுக்காரரை தூக்கி உள்ளே போட்டு அந்த மசாலாவோட பரட்டு பரட்டுன்னு பரட்டி எடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா தேங்காவோட மிளகு, சீரகம், சோம்பு இதையும் நைஸ் பேஸ்ட்டாக அரைச்சி அதோட ஊற்றி நல்லா சுண்டை விட்டு மலைச்சாரல் போல் கருவேப்பிலை கொத்தமல்லியை போட்டு இறக்கி சாப்பிட்டோம்னா இதை விட அடிங் போலியாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ நாளைக்கு வேறு ரெசிபியோட பார்க்கலாம். பாய்.